ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog பார்த்தீங்கன்னாக்கா தீபாவளிக்காக ட்ரெஸ்ஸுங்களாம் எடுத்திருந்தேன்ல, 2-3 நாளைக்கு அந்த வீடியோஸ் தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் அந்த வேலைங்களை முடிச்சிட்டேனாக்கா மற்ற வேலைங்களை பார்ப்பேன். கொஞ்சம் வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி ஒர்க் இருக்குது தீபாவளிக்காக. நான் என் வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கிறேன், கொஞ்ச நேரம் போ. சிங்கமா எங்கே இருக்கு?
बिंदा के पास।
இப்போ ஆப்பிள் கட் பண்ணிட்டு இருக்கிற, போய் வாங்க. யார் ஆப்பிள் கட் பண்ணுறது? எவ்வளோ இப்போதானே கட் பண்ணி கொடுத்தா, கையை கையை கட் பண்ணிக்காத, தீதி கொடு. நீ கை சிசர் எடுக்காத, கத்திரிக்கோல் எடுக்காத, கத்தி எடுக்காத, அது ரொம்ப ஷார்ப்பாக இருக்கு, வச்சிரு. என்ன சொல்லிட்டு இருந்தேன்? 2-3 நாளைக்கு வந்து ப்ளவுஸ் தான் தைச்சிட்டு இருப்பேன். இதை ஊன்னு சொல்லாத அப்படின்னீங்க, அது வந்துடுது ஆட்டோமேட்டிக்காக. C sorry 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 sorry. இன்னைக்கு வந்து பர்த்டே விஷஸ் சொல்லியிருந்தீங்களே, ஒரு நிமிஷம் இருக்கு. நான் ஹரிஷ் ஹரணி ரெண்டு பேர்த்துக்கு நினைக்கிறேன், ரெண்டு பேரா, ஒரு பொண்ணு ஒரு பையன் நினைக்கிறேன், ட்வின் பேபின்னு நினைக்கிறேன். ஹரிஷ் ஹரணி இவங்க ரெண்டு பேத்துக்குமே ஹாப்பி பர்த்டே தங்கம், அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே. நாளைக்கு காலைல கூட உங்களுக்கு விஷ் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க ஒரு சிஸ்டரோட ஹஸ்பண்ட் பர்த்டே. அவங்க ஹஸ்பண்ட் பேர் என்னன்னாக்கா, அவங்க ஹஸ்பண்ட் பேர் வந்து கமலேஷ் பாபு. பேர் வர மறந்து போச்சு, அதனால தான் திரும்பி ஓடி போய் பார்த்துட்டு வந்தேன். நாளைக்கு வந்து மறுபடியும் நான் விஷ் பண்ணுறேன். ஸோ சப்போஸ் நான் மறந்துட்டா கூட நாளைக்கு நீங்கள் பார்த்தா கூட உங்களுக்கு பார்க்குறவங்க தெரிஞ்சுக்குவாங்க. ஹாப்பி பர்த்டே அண்ணா, ஹாப்பி பர்த்டே தங்கம். எல்லாருமே எல்லா நாளும் சந்தோஷமாக இருக்கணும். போன வருஷம் எப்படி இருந்தோ, இது முன்னாடி நீங்கள் அழுது இருந்தாலும் கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, இன்னி வரப்போகிற காலங்கள் எல்லா நாளும் உங்களுக்கு சந்தோஷமாக அமையணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். குழந்தைங்க நீங்கள் நல்லா படிக்கணும்டா தங்கம், நல்லா வருவீங்க நீங்கள். ஓகே, எனக்கு ட்வின்ஸ் பேபினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹரிஷ் ஹர்னேஷ். ठीक சரி சரி, இன்னைக்கு டே vlog பார்த்துட்டு வந்துருங்க. அதான் இந்த துணி தைக்கிற வீடியோஸ் தான் கால் வந்து தைச்சு தைச்சு எனக்கு இடுப்பு போயிருச்சு, பயங்கரமாக வலிக்குது. சுடுதண்ணி வச்சு குளிச்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. விட்டுட்டேன். இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லி தான் இந்த டெய்லரிங் வேலை விட்டுட்டேன். துணி வாங்கி தைக்கிறதில்ல. முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னோட ட்ரெஸ்ஸை பூரா நிறைய ப்ளவுஸ் வந்துச்சு, சுடிதார் வந்துச்சு, தைச்சு தைச்சு கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் வந்து இந்த மிஷினில் உட்கார உட்கார அந்த பேக் பெயின் ரொம்ப வந்துச்சு. அதனால தான் அவர் வேண்டாம், நீ இந்த வேலையே விட்டுரு, காசு நீ கஷ்டப்பட்டு தைக்காட்டி போகல, கொஞ்சம் கொஞ்சம் சிம்பிளாக வர ட்ரெஸ்ஸுங்க மட்டும் கொஞ்சம் தைச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால தான் நான் வந்து ப்ளவுஸு தைக்கிறதே விட்டுட்டேன். இப்போ வந்து மறுபடியும் அதே நான் வந்து எடுத்தேனாக்கா தைக்கிறது போய் கொஞ்ச நேரம் வந்து படுத்துக்கிறது, தைக்கிறது கொஞ்ச நேரம் வந்து படுத்துக்கிறது. தண்ணி பிடிக்க கூட போகல. அவங்க சரி நான் வேலையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா, சரி நீ வராத, தண்ணி நாங்களே பிடிச்சிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. கம்முனு நேற்றுக்கு வண்டி வரல, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வண்டி வரல, இன்னைக்கு தான் வந்துச்சு. அதனால அவங்களே பிடிச்சிட்டாங்க. சரி, இன்னைக்கு டே vlog எப்படி இருக்குன்னு வாங்க பார்த்தோம்.
மத்தியானத்துக்கு சாப்பாடு வச்சு அப்பளம் தான் பொரிச்சிருந்தேன். காலைல வந்து அந்த கேரட்டு ரொட்டி இருந்தது, சாப்பிட்டேன். துணிங்கெல்லாம் பாருங்கள், அப்படியே அப்படியே பரப்பி கிடக்கு. செஞ்சுக்கிட்டே இருந்தேன். சரி சாப்பிட்டு வேலையை பார்த்தரலாம், அப்புறம் சாப்பிட்றதுக்கு டைம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு பாதி துணி தைச்சிட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டு இருந்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் மறு வேலைங்களை பார்க்கணும். பாப்பா வந்து இருக்கிற தொட்டி பெரிய பாப்பா வீட்டில் தான் இருக்கா. அதனால் அவள் வந்து டைம் போய் பாப்பா கூட்டிகிட்டு வந்துடுவா. நான் சொல்லிகிட்டே இருப்பேன், டைம் ஆயிடுச்சுனாக்கா பெரிய பாப்பாவும் சரி, பிரக்யாவும் சரி, வைச்சுவும் சரி, அவள் போய் கூட்டிகிட்டு வந்துடுவா. ஏன்னா மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கு, மழையிலேயே பாவம் போய் கூட்டிகிட்டு வந்துடுவா. பாருங்கள் டைம் பார்த்தீங்களா, 1:30 1 மணி ஆயிடுச்சு. 1 மணிக்கு போய் இப்போ பிரக்யா கூட்டிகிட்டு வைச்சு கூட்டிகிட்டு வர சொல்லியிருந்தேன். அவள் கூட்டிகிட்டு வர போயிட்டா. துணி தான் வந்து தைச்சிட்டு இருந்தேன். பாவாடை ஃபஸ்ட்டு வந்து தைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு தைச்சிட்டு இருந்தேன். கேமரா செட் ஆகலன்னு சொல்லி பாப்பா தான் எடுத்து வைக்க சொல்லிட்டு இருந்தேன். இந்த பாவாடை வந்து இப்போ சரிஷ்மாவுக்கு ஒரு மாதிரி கிளாத் இருந்துச்சு, பிரக்யாவுக்கு ஒரு பிருந்தாக்கு பெரியவளுக்கு ஒரு மாதிரி கிளாத் இருந்துச்சு. அது சரி, பிருந்தாக்கு வந்து கிளாத்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் மடமடப்பு வந்து கம்மியாக இருந்துச்சு. தைக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாக தைச்சிட்டேன். இவளுது வந்து கொஞ்சம் பாலிஸ்டர் மாதிரி கொஞ்சம் நல்லா வளவளவலன்னு இருக்குது. அதனால் வந்து இவளுது தைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அந்த காட்டன் துணி வச்சு தைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் வந்து துணி இழுத்து இழுத்து பிடிக்குது. நான் தைச்சிட்டு பாப்பா கரெக்டாக இருக்கா என்ன ஏதுன்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்தேன். அவளுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. பிளாக் கலர் எடுத்துட்டா, அதுதான் கொஞ்சம். ஆனால் துணி நல்லா இருக்கு, துணி நல்லா இருக்கு, சரி போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ப்ளவுஸ் வந்து அவளுக்கு அளவு ப்ளவுஸ் இல்லை. இது வந்து என்னோட கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டிருந்த ப்ளவுஸு எங்கேயோ கூட இதுக்குள்ளே கடந்துச்சு. நான் இப்போ பசங்களுக்கு சரி எப்பயாவது தேவைப்படும்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்து அதுக்கான வேலை வந்துருச்சு. கல்யாணத்தப்ப எடுத்த ப்ளவுஸ் தான் இது. போடாமையே வச்சுருந்தேன். அது கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு நல்லா இருந்த ப்ளவுஸ் எல்லாம் 1 2 வச்சிருக்கிறேன். கல்யாண ப்ளவுஸ்ல வந்து சில ப்ளவுஸ் எல்லாம் வச்சிருக்கேன். இது சாதா ப்ளவுஸ் தான். சரி இந்த ப்ளவுஸ் வந்து நான் எடுத்து எதுக்கு பாப்பாக்காக போட்டு பார்க்கட்டுமேன்னு சொல்லி போட்டு பார்த்தா அந்த கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. பிடிக்கணும், பிடிச்சோம்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் தான், பாப்பாலாம் பிறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ப்ளவுஸ். கல்யாண ப்ளவுஸ் எல்லாம் இன்னும் சின்னதாக இருக்கும், டைட்டாக இருக்கும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் பண்ணிட்டோம்னாக்கா, அயன் பண்ணிட்டோம்னாக்கா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் கட்டிங் பண்ணுறக்கு. இல்லைனாக்கா அந்த சுருக்கு சுருக்காக இருந்துச்சுனாக்கா அயன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரி சார், கட்டிங் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் வச்சு பார்த்துட்டு இருந்தால் கரெக்டாக வருமா என்னன்னு சொல்லிட்டு கரெக்டாக தான் இருந்துச்சு. அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து இன்னைக்கு வந்து ரெண்டாவது பாப்பாவுக்கு தான் வந்து ட்ரெஸ்ஸு தைச்சிடலான்னு பார்த்தா பெரிய பாப்பாவுக்கு வந்து ப்ளவுஸ் பீஸ் வரல. பாவாடை மட்டும்தான் வந்திருக்கு, தாவணி வந்துச்சு. அதனால் வந்து அவளுக்கு ப்ளவுஸ் பீஸ் வாங்கணும். அந்த கலர் வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. கடைக்கு போயிட்டு பார்த்துட்டு நான் வந்துட்டேன். லைனிங் ப்ளவுஸ் வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஆனால் வந்து மேலே இருக்கிற அந்த துணி வாங்காமல் வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து அளவு வந்து கரெக்டாக பார்த்து கட் பண்ணிட்டு இருந்தேன்.
இதுக்கு முன்னாடி வந்து ஒரு துணி வச்சு பார்த்தா அந்த துணி வந்து கரெக்டாக வரும்னு நினச்சிக்கிட்டு பார்த்தாக்கா அது மேலே வந்து துணி கம்மியாக இருந்தது. அது பாப்பாவோட பாவாடைக்காக வாங்கிட்டு வந்ததுல அந்த துணியில் கொஞ்சம் இருந்துச்சு. அதில் வச்சு பார்த்தா அது செட் ஆகல. அதனால் அதை விட்டுட்டு சரி இவளுக்கு வாங்கிட்டு வந்த லைனிங் ப்ளவுஸ்லேயே வந்து கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து மார்க் பண்ணி கட் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் அந்த முன்னாடி கழுத்து டிசைன் எல்லாம் கட் பண்ணல. ஏன்னாக்கா வந்து கரெக்டாக அந்த ப்ளவுஸ் டிசைன் வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். இந்த துணியெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து அந்த நூல் மாதிரி பிரிஞ்சுக்கிட்டே வரும். அதை நம்ம வந்து ஓவர்லாக் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். தைச்சி முடிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஓவர்லாக் போட்டுருவேன். அப்புறம் வந்து இப்போ மேல் டாப்பும் வந்து முன்னாடி டாப்பும் வந்து கட் பண்ணி கரெக்டாக கட் பண்ணி எடுத்துட்டேன். எனக்கு வந்து துணி வச்சு நான் கட் பண்ணி எடுத்துருவேன். எனக்கு அளவெல்லாம் எடுத்து கட் பண்ண தெரியாது. எனக்கு அது சுத்தமாக வரவே வராது. என்னால் தைக்க முடியாது. நான் வேறு யாருக்கும் தைச்சி கொடுக்குறது எனக்கு ரொம்ப இடுப்பு வலி இருக்குது. அதனால தான் நான் வந்து இந்த துணி தைக்கிறதே வந்து விட்டுட்டேன். எங்களுக்கு மட்டும்னாக்கா கொஞ்சம் தைச்சிக்கிறேன். பசங்களுக்கு கரெக்டாக வந்துச்சுன்னா ஓகே. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் தைக்க போகிறேன். இது வரைக்கும் அவங்க ப்ளவுஸ் போட்டதே இல்லை. அதனால எப்படி வரும்னு தெரியல. ஐயோ பாருங்க, கேமரா முன்னாடி எப்படி வந்து ஆடிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு. சாயங்காலம் பாருங்க வீடு என்ன நிலமையில இருக்குதுன்ட்டு. நான் உட்காந்து எல்லாம் தைச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தாக்கா வீட்டோட நிலமை இப்படித்தான் இருக்கு. எல்லாம் பரப்பி கிடக்கு. பாப்பாவுக்கு வந்து ப்ளவுஸ் தேடும்னு சொல்லிட்டு தேடிட்டு எப்படி பரப்பி கிடக்கு நீங்களே பாருங்க. காலிருந்து வீட்டு வேலைகளும் செய்யவும் இல்லை. எல்லாம் பரப்பி கிடந்தது. பாப்பா ஓரளவுக்கு க்ளீன் பண்ணு பாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தா. அவள் டியூஷன் கிளம்பிட்டா. சரின்னு சொல்லிட்டு கிச்சனில் பாத்திரமெல்லாம் அவ்வளோ நிறைய சேர்ந்துருந்தது. கேமரா வந்து இன்னொரு ஸ்டாண்ட் இல்லை. அந்த ஸ்டாண்டு வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போதைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து தெரியும் நினச்சிட்டு நின்று பண்ணேன். அதான் உங்களுக்கு வந்து அது கிளியராக தெரியல. கொஞ்சம் ஓரளவுக்கு பாத்திரமெல்லாம் தேய்ச்சி எடுத்துட்டோம்னாக்கா கொஞ்சம் கழுவுற கொஞ்சம் கழுவி வச்சிட்டோம்னாக்கா வீட்டு வேலைங்களை செஞ்சு முடிச்சிட்டோம்னா நம்ம சிவனேன்னு போய் நம்ம பாட்டு படுத்துக்கலாம். ஏன்னா காலைல எழுந்திரிச்சு lunch school tiffin box pack பண்ணணும். என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசாதீங்க சிஸ்டர், கொஞ்சம் தெளிவாக பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் இது கொஞ்சம் கொண்டு வரதுக்காக நான் தான் பேசினேன். சரி உங்களுக்கு வேணால் அடுத்த டைம்லேருந்து நான் மியூசிக் போடுறேன் சிஸ்டர். நான் நீங்கள் சொன்னதை இப்போ தான் எனக்கு மைண்ட் செட்டில் ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் பாத்திரமெல்லாம் கொஞ்சம் கழுவி எடுத்து வச்சு சைடில் எடுத்து வச்சுட்டு அடுப்பெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சு கழுவிட்டு இருந்தேன். அடுப்பெல்லாம் சோப் போட்டு கழுவிட்டு அதில் கொஞ்சம் கரைங்கெல்லாம் இருந்துச்சு. அந்த சைட்ல எல்லாம் வந்து கழுவி இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நான் எப்பயுமே வந்து அடுப்பு இப்படி எடுத்து வச்சு கழுவி ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, துருப்பிடிக்காத சிஸ்டர், நீங்கள் வந்து பைப்பில் டேரெக்டாக வந்து இது பண்ணியிருக்கீங்க. இது வரைக்கும் துருப்பிடிச்சதில்லை. நான் மேல் வீட்டுக்கு வந்து கூட இப்போ கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆயிடுச்சு. 6 வருஷமாக நான் இப்படி தான் கழுவிட்டு இருக்கிறேன். ஒன்றும் ஆனது கிடையாது. கிச்சனு அந்த செல்ஃப் டைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் தொடச்சி எடுத்துட்டு, செல்ஃபெல்லாம் கொஞ்சம் தொடச்சி எடுத்து டைல்ஸு இதெல்லாம் பூரா தொடச்சி எடுத்துட்டேன். பாப்பா வந்து ஆப்பிள் கேட்டிருந்தா ஆப்பிள் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி 100 ரூபாய்க்கு 2.5 கிலோ கிடச்சிது. அந்த 2.5 கிலோ ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருந்தேன். சாப்பிடணும்னு சொன்னாங்காட்டிக்கு கட் பண்ணி கொடுத்து அதில் லேசாக உப்பு போட்டு கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுக்குவாங்க.
நான் கருப்பு உப்பு தான் வந்து தேடிட்டு இருந்தேன். கருப்பு உப்பு வந்து போட்டால் கொஞ்சம் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தேடிட்டு இருந்தேன். அந்த டப்பா எங்கே வச்சிட்டேன்னு தெரியல. எனக்கு அரிக்குதுன்னு சொரிஞ்சேன். என் மவ வந்துக்கிட்டு, என்னம்மா வீடியோ கவர் ஆகிட்டு இருக்குது சொரியிற அப்படிங்கிறா. சொரியறது கூடவா கஷ்டம்? ஏ பாப்பா, சொரியறது தப்பா? இல்லை இல்லை, தப்பா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சரின்னு சொல்லிட்டு உப்பு போட்டு கொடுத்துட்டேன். அவள் வந்து சாப்பிட்டு இருந்தா. தக்காளி வந்திருந்தது, மழை பேஞ்சிக்கிட்டே இருந்ததா. சரி, தக்காளி வாங்க போயிருந்தேன். 2 கிலோ வாங்கியிருந்தேன். 2 கிலோ பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே நனைஞ்சிருந்தது. கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டா அந்த ஈரத்தன்மையெல்லாம் இருக்காது. அப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம்னா கெட்டு போயிடும். இருட்டில் போய் வாங்கினங்காட்டிக்கு ஒரு தக்காளி வந்து ஓட்ட தக்காளிங்க. அவன் எடுத்து போட்டானா இல்லை நானே எடுத்து போட்டேனான்னு தெரியல. ஓட்ட தக்காளி இருந்தது. அந்த பாவம் அந்த பையனும்னு சொல்லி குத்தம் இல்லை. இருட்டில் கொண்டு வந்தாக்கா அவர் மட்டும் என்ன பண்ணுவார்? மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கு மத்தியானத்துலேருந்து. இல்லைனாக்கா அவர் கொண்டு வந்து விற்றுட்டு போயிருப்பார். பாவம், என்ன சொல்கிறது. அப்புறம் ஈவினிங் வந்து சாமிக்கு விளக்கேற்றலான் தான் வந்தேன். நீ பாப்பாங்க ரூம்ல எல்லாம் அந்த சைடு அந்த ரூம் க்ளீன் பண்ணிட்டோம்னா அவங்க அந்த ரூமில் படுக்க வைக்கணும். நீ குளிர்காலம் ஆயிடுச்சுல்ல, அவங்க ரூம்லேயே போய் படுத்துக்கிட்டு கீழே என்னால் படுக்க முடியல. கீழே படுத்து படுத்து ரொம்ப இடுப்பெல்லாம் வலிக்குது. அப்புறம் சாமிக்கு வந்து விளக்கு பற்ற வைக்கலான்னு சொல்லிட்டு விளக்கு தான் பற்ற வச்சுட்டு இருந்தேன். ஒரு சிஸ்டர் சொன்னீங்க, நைட்டி போட்டு விளக்கு பற்ற வைக்காதம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நம்ம வீட்டில் தானே சிஸ்டர் இருக்கோம். யார் வந்து சுத்தபத்தமாக தான் இருக்கேன். நான்வெஜ்ஜும் சாப்பிட்றதில்ல. இந்த எல்லாமே நீட்டாக தான் இருக்குது. சுத்தமாக வீடு வாசல் எல்லாமே சுத்தமாக தான் வச்சுருக்கேன். நைட்டியும் புது நைட்டி தான், இது வரைக்கும் யூஸ் பண்ணது. நம்ம லேடிஸு இது சாமி கும்பிட்றதுக்காக வேலை ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு என்னால் ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. அதனால தான் நான் நைட்டியோடவே சாமி கும்பிட்றது. தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன் வேறு ட்ரெஸ்ஸுக்கான போட்டுட்டு நான் வந்து சாமிக்கு விளக்கேற்றுறதுக்கு. அப்புறம் வந்து நான் எப்பயுமே கொஞ்சம் முருகரோட கதைகள் கொஞ்சம் நேரம் படிப்பேன். அது கொஞ்சம் படிக்கிறதுனால கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் நேரம் முருகர் கதையை படிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகள்லாம் பார்க்க ஆரம்பிப்பேன். அப்புறம் சாமி கும்பிட்டு முருகர் கதையை படிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் பாருங்கள் எப்படி துணியெல்லாம் கொஞ்சம் எடுத்து செக் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு அந்த ப்ளவுஸ் பீஸ் இதோட மேட்சிங் ப்ளவுஸ் தான் தேவைப்படுச்சு. அதை தான் செக் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு பாவாடை ஆயிடுச்சு. இதை அயன் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் இது ரெண்டாவது பாப்பாவுக்கு, ரெண்டாவது பாப்பா பாவாடை. இதோட கிளாத்தும் பாருங்கள், அதோட கிளாத்தும் பாருங்கள், டிஃப்ரெண்ட் இருக்குது ரெண்டுக்கும். ரெண்டாவது பாப்பாவுக்கு விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால கிளாத் கொஞ்சம் அது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ளவுஸ் பீஸ் என்கிட்ட ஏற்கனவே இருந்துச்சு. நான் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன் எந்த ப்ளவுஸ் வந்து பாப்பாவுக்கு வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் கலர் வந்து மேட்ச் ஆகல. பாப்பாவுக்கு வந்து இந்த டிசைன் வச்சு தான் தைச்சேன். கைக்கு வந்து ஜாக்கெட்டுக்கு வந்து இந்த பார்டர் டிசைன் இது வச்சுக்கிட்டேன் அப்படியே அந்த சைடில் இருந்தது. அப்புறம் வந்து பின்னாடி வந்து பேக் சைடு பாருங்கள், இந்த டிசைன் தான் வச்சேன். என் பெரியம்மாவை சொல்கிறேன், இந்த டிசைன் என்ன இப்படி இருக்குது அப்படிங்கிறா. நிறைய பேர் சொல்கிறாங்க நல்லா இருக்கு அப்படின்ட்டு. இந்த டிசைன் தான் பாப்பாக்காக தைச்சேன். இது நல்லா இருக்குல்ல. இதில் நடுவில் வந்து இப்போ ரெட் கலரில் வேணால் ஏதாவது ஸ்டோன் டிசைன் மாதிரி கொடுக்கலான்னு பார்த்துருக்கேன். இந்த கொஞ்சம் கேப்பெல்லாம் வந்துச்சுல அதில்.
பெரிய பாப்பா வந்துட்டு இந்த டிசைன் நல்லாவே இல்லை அப்படின்னா. ஆனால் மற்ற பசங்கள்லாம் வந்து இப்போ ரெண்டாவது பாப்பாவும் நல்லா இருக்குன்னு சொன்னா, அப்புறம் பக்கத்து வீட்டுக்கார பாப்பா கூட நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னா. கொஞ்சம் நான் இது கொஞ்சம் சிரமப்பட்டு தான் தைச்சேன். அந்த வளைவுல வரவே இல்லை எனக்கு. ரொம்ப நாள் ஆச்சா அந்த சைட்ல எல்லாம் வச்சு தைக்கிறதுக்கு. இப்படி தான் இருக்குது பேக் சைடு. இன்னும் பிடிக்கணும், பிடிச்சாக்கா வந்து என்னப்பா பாப்பா ஒல்லியோ ஒல்லே உடம்பே இல்லை, ஒல்லியாக இருக்கிற அவளுக்கு போய் இவ்வளோ பெருசாக தைச்சி வச்சிருக்கேன்ட்டு. நான் கொஞ்சம் பெருசாக தான் தைச்சேன். ஏன்னாக்கா நாளைக்கு வந்து சப்போஸ் அவளுக்கு உடம்பு பிடிச்சது இருந்துச்சுனாக்கா போடுறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்சம் லூஸாகவே தைக்கலான்ட்டு கொஞ்சம் விட்டுருக்கேன் துணி எக்ஸ்ட்ரா. இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் டே விலாக் கொடுக்க முடியும். ஷார்ட்ஸில் கொஞ்சம் கொடுத்துருந்தேன்ல, மத்தியானம் பருப்பு சாப்பாடு செஞ்சு அதை சாப்பிட்டாச்சு. ஒரே நேரத்துக்கு ஆயிரும்னு சொல்லிட்டு. பாருங்க ஸ்கூலில் எப்படியெல்லாம் லீவ் கொடுக்குறாங்கன்ட்டு. இவர் சின்ன பாப்பாவுக்கு இன்னைக்கு ஸ்கூல் போயிட்டு வந்தால் லீவ், நாளைக்கு பசங்களுக்கு லீவு. பெரிய பாப்பா இன்னைக்கு லீவு, நாளைக்கு போவா. அவங்க ஸ்கூலே இப்படி தான் உல்ட்டாவாக தான் வைப்பாங்க. இந்த லீவ் விட்டுருந்தாக்கா கொஞ்சம் நிம்மதியான தூங்கலாம். நாளைக்கு அவளுக்கு ஒருத்திக்கோசரம் எந்திரிச்சு சாப்பாடு குழம்பு செய்யணும். இப்படியே தான் பண்ணுவாங்க. இவங்களுக்கு லீவாக இருக்கும்போது அவளுக்கு இருக்கும், அவளுக்கு லீவாக இருக்கும்போது இவங்களுக்கு இருக்கும். யாரோ ஒருத்தருக்கு எந்திரிச்சு ஆகணும். குளிர்காலம் வந்து வரவே இல்லை. தீபாவளிக்கு தான் மேலே தான் குளிர ஆரம்பிக்கும். இப்போ வந்து லேசாக குளிர ஆரம்பிக்குது. குளிச்சுட்டு மேலே போனால் தண்ணி இப்போ செடி தண்ணி மோட்டர் பாப்பா தண்ணி ஏற்றி விட்டுருந்தா அந்த இதை கேட் வால் திருப்பலான்னு போனேன். மேலே நின்றுட்டு இருக்கிற அந்த ஜில் ஜில் ஜில்லுன்னு காற்றடிக்கிறதுக்கு விறுவிறுன்னு ஏறிடுச்சு. அவ்வளோ குளிராக இருக்குது. நீ இருக்க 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 கொஞ்சம் கொஞ்சமாக குளிர ஆரம்பிச்சிரும். தீபாவளிக்கு அன்றைக்கி நாங்கள் லேசாக சொட்டர் போட்டுக்குவோம். ஏன்னா இல்லை குளிர ஆரம்பிச்சிரும். நீ படுதா பசங்களுக்கு வெளியே போட்டுவிட்டு அவங்க ரூமுக்கு செட் பண்ணி படுக்க வைக்கணும். கீழே எல்லாம் படுக்க முடியாது. நீ கொஞ்ச நாள் போயிட்டாக்கா விறுவிறுன்னு இருக்கும். அதுக்குள்ளே நம்ம தீபாவளிக்குள்ளே எல்லாம் வீடெல்லாம் கொஞ்சம் பெயிண்ட் அடிக்கலாம்னு நினச்சேன். டைம் இருந்தால் கண்டிப்பாக வந்து பெயிண்ட் அடிச்சு வெளியே அடிச்சே ஆகணும். வெளியே ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை. லைட் செட்டெல்லாம் போடும்போது நல்லா இருக்காது பார்க்கறக்கு. அதனால் வந்து அதை பண்ணிடலாம். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கல்யாண வீடு சீரியல் ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த வீட்டை இடிச்சுதாம்மா இந்த வீட்டை கட்டியிருக்கிற, ரொம்ப நாளாச்சு கட்டி. இந்த வீட்டு ஹோம் டூரை பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து இந்த வீட்டு ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கல்யாண வீடு ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்லிட்டு அதை இடிச்சிட்டோமா. அது பழைய வீடு கீழே இருந்துச்சு. ஸோ அதை இடிச்சிட்டு தான் மேலே கட்டியிருக்கிறேன். சரி, ஓகே. சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர் இவ்வளோ கேட்டிருந்தீங்க, உடம்பு பரவாயில்லையம்மா நல்லா இருக்குதான்னு கேட்டிருந்தீங்க. பரவாயில்லம்மா, கிளைமேட் மாறினாலே இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். இந்த குளிர்காலம் ஸ்டார்டிங் குளிர் வருதுல்ல, அப்போ ஒருக்கா படுக்க போடும், எல்லாத்தையுமே சரி படுக்க போட்டுரும். அப்புறம் போகிற குளிர் வந்து ஒருக்கா படுக்க போடும். அது நார்மலாக எல்லாத்துக்கும் நடக்கிறதா, நம்ம அதெல்லாம் தாண்டி தான் வந்தாகணும். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.